எனக்கு வந்து 5 அண்ணன் தம்பி அப்படின்றதுனால இவர் வந்து 4வது. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி 3 பேருக்கு இருக்குது, 4 பேருக்கு எங்கள் சித்தப்பா எங்கள் இன்னொரு தம்பியோடு சேர்த்து. அவங்க எல்லாருக்குமே கல்யாணம் வரைக்கும் நாங்கள் தான் எப்போவுமே ட்ராவல் பண்ணுவோம். கல்யாணத்தில் வந்து நாங்கள் தான் அதிகமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க மாமியார் வீட்டில். ஏன்னா தோழி பொண்ணு புள்ள அப்படி நிற்கிறதுனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் நம்ம வீட்டிலேருந்து நலங்கு வச்சோம் அண்ணனுக்கு. இது போல் டைமில் தான் எங்கள் வீட்டுக்காரை பார்க்கும்போது பாவமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா இன்னொரு அக்காவோ மாமாவோ இருந்தால் ஷேர் பண்ணி செய்யலாம். ஒரே பொண்ணுன்றதுனால அவர் தான் எல்லாருக்குமே செஞ்சாகணும். நான் வேலைக்கு போயிட்டு ஏதாவது அவருக்கு சம்பாரித்து கொடுத்தா கூட பரவாயில்ல, எதுவுமே இல்லாத ஆனால் ஆர்டர் மட்டும் போடுவேன், இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் கிளாஷ் ஆனாலும் கடைசியாக வந்து எப்போவுமே எல்லாருக்குமே சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவார். இன்னும் ஒரு தம்பி இருக்கிறான், அவனுக்கு இன்னும் சிறப்பாக செஞ்சு என்னுடைய கடமை முடிஞ்சிடும். எல்லாருக்குமே 5 பேருக்குமே வந்து நல்லா கல்யாணம் முடிஞ்சிட்டா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.